Welcome to your friend Ramesh YouTube channel friends. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்குறோம். எப்படி ஒரு கீரை வடை செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து பருப்பை நல்லா ஊற வச்சிடணும். வெங்காயம் தேவையான பொருட்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி பருப்பு வந்து நீங்கள் என்ன பருப்பு, வடைப்பருப்பில் செய்யணும்னா வடைப்பருப்பு, இல்லைன்னா கடலப்பருப்பு ஊற வச்சுடுங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வைங்க. வெங்காயத்தை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பட்டை, சோம்பு ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு வே காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நல்லா அரைச்சிக்குங்க. தேவையான அளவுக்கு கீரையும் வந்து எடுத்து அரிஞ்சு வச்சுக்கோங்க பொடி பொடியாக. அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் இல்லை உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ, எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு நீங்கள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கீரைகள் வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து அது தெரியாமையே சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் வந்து நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ நல்லா வாசமாக இருக்குது உள்ளே போட்ட உடனே. சுவையான கீரை வடை வந்து ரெடி ஆகிடுங்க. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸு ஃபைவ் மினிட்ஸ் கூட தேவையில்லை, ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே எடுத்து சூடாக ஈவினிங்ஸ் ரெண்டு மூணு வடை சாப்பிட்டு டீ சாப்பிட்டிங்கன்னா செமையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel friends.